திருவள்ளூர் நேதாஜி சாலையில் ரூபாய் எட்டு கோடியில் மேடாகவும் தாழ்வாகவும் பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக மழைநீர் கால்வாய் அமைப்பதாக கிடைத்த புகாரை அடுத்து கொட்டும் மழையில் முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பொதுமக்களின் வசதிக்காக கால்வாய்கள் அமைக்காதது குறித்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்ததோடு மேடாகவும் தாழ்வாகவும் பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக அமைப்பது குறித்து ஆட்சியரிடமும் முன்னாள் அமைச்சர் புகார் மனு அளித்துள்ளார். திருவள்ளூர் நகராட்சி நேதாஜி சாலை முதல் கோவில்குளம் வரை ஆயிரத்தி இருநூறு மீட்டர் தூரம் மாநில நெடுஞ்சாலைத்துறை மூலம் ரூபாய் எட்டு கோடியில் மழைநீர் கால்வாய் பணிகள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த சாலை வழியாக பள்ளி, கல்லூரிக்கு செல்பவர்கள், வேலைக்கு செல்பவர்கள் அனைவரும் இந்த சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இங்கு அமைக்கப்படும் மழைநீர் கால்வாயை ஒரு சில பகுதியில் மேடாகவும் வளைவாகவும் மற்ற இடங்களில் தாழ்வாகவும் போடப்பட்டிருப்பதாகவும் இதனால் வீட்டிற்குள் மழைநீர் புகுந்து விடுவதால் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாவதாகவும் பொதுமக்கள் புகார் தெரிவித்தனர். இதனையடுத்து முன்னாள் அமைச்சரும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளருமான பி வி ரமணா கொட்டும் மழையில் நேரில் ஆய்வு செய்தார். அப்போது பெரும்பாலான இடங்களில் மேடாகவும் ஒரு சில இடங்களில் தாழ்வாகவும் கால்வாய் அமைத்திருப்பதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் அப்பகுதி மக்களிடம் கேட்டறிந்தார். மழைநீர் வீட்டிற்குள் புகுந்து விடுவதாகவும் வீட்டை விட ஒரு அடிக்கு மேல் இந்த கால்வாய் அமைத்திருப்பதால் சிரமமாக இருப்பதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களின் வசதிக்காக கால்வாய்கள் அமைக்காதது குறித்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடம் புகார் செய்தார். மேலும் மழை காலங்களில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் அமைப்பதை தவிர்க்க வேண்டும் என்றும் இதனால் ஆட்டோ, கார் போன்ற வாகனங்களில் செல்பவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாவதால் பணிகளை முறைப்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதனையடுத்து நேதாஜி சாலையில் மேடாகவும் தாழ்வாகவும் பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக மழைநீர் கால்வாய் அமைப்பது குறித்து ஆட்சியரிடமும் முன்னாள் அமைச்சர் புகார் மனு அளித்துள்ளார். இந்த ஆய்வின் போது மாவட்ட மாணவரணி செயலாளர் பி வி பாலாஜி, நகர செயலாளர் கந்தசாமி, நிர்வாகிகள் எஸ் ஏ நேசன் உட்பட பலர் உடன் இருந்தனர்.
நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இந்த சாலையில் நேதாஜி சாலை மிகப்பெரிய பழைய சாலை. இந்த சாலையிலே திடீரென்று நெடுஞ்சாலைத்துறை எட்டு கோடி ரூபாய்க்கு டெண்டர் வென்று இந்த வேலை பணிகளை செய்கிறார்கள். பொதுமக்களுக்கு எந்த தகவலும் கிடையாது. மிக மிக நெருக்கமான சாலை, கடைகள் மிகுந்த சாலை, திருவள்ளூர் வீரராகவர் பெருமாள் கோயிலுக்கு செல்வதற்கான சாலை. பொதுமக்கள் அத்தனை பேரும் இந்த சாலை வழியாக தான் பயணம் செய்ய வேண்டும், குழந்தைகள் செல்ல வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு பிரதான சாலையில, முக்கியமான சாலையில, மார்க்கெட்டுக்கு செல்கிற சாலையில மிக பழமையான சாலையில் இந்த கால்வாய் பணிகள் செய்கின்ற நெடுஞ்சாலைத்துறை பொதுமக்களுக்கு இதை பற்றி கருத்தை தெரிவித்துவிட்டு அதற்கான ஆவணங்களை ஏற்பாடுகள் அத்தனையும் செய்துவிட்டு மழைக்காலம் இல்லாத சூழ்நிலையில், இப்ப நல்ல மழைக்காலம், அந்த மழை காலத்தில் இந்த பணியை செய்வதால் குழந்தைகளுக்கு பாதிப்பு, வீட்டுக்காரர்களுக்கு பாதிப்பு. இந்த கால்வாய் ஒரு திட்டமிடாமல், சரியான முறையில திட்டமிடாமல் ஒரு இடத்துல மேடாக, ஒரு இடத்துல அகலமாக, ஒரு இடத்துல பள்ளமாக, ஒரு இடத்துல கால்வாய் மேட்டில் இருக்கு, வீடு பள்ளத்தில் இருக்கிறது. இப்படி மோசமான ஒரு நிர்வாகத்தில இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சியில இந்த நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், நெடுஞ்சாலைத்துறை டெண்டர் அந்த அளவுக்கு சீர்கெட்டு போய் மக்கள் பாதிப்படுகிற வகையில் இருக்கிறது. இந்த பணிகளை எப்போது ஆரம்பித்தார்கள், எப்போது முடிப்பார்கள் என்று தெரியவில்லை. இவர்களுக்கு ஒரு திட்டமிடல் இல்லை, ஒரு சரியான மக்களுக்கு அறிவிப்பு இல்லை என்று எல்லா நிலைகளிலும் இந்த கால்வாய் பணிகள் தோல்வியடைந்த நிலையில் மக்களுக்கு அசௌகரியம் மற்றும் விபத்து ஏற்பட்ட சூழலில் இந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆள் பார்த்து, கட்சி பார்த்து ஆக்கிரமிப்பு திமுக இடம் என்று சொன்னால் கால்வாய் திசை மாறுகிறது, பொதுமக்கள் என்று சொன்னால் கால்வாய் அவர்கள் வீட்டு உள்ள போகிறது. இப்படி மாறி மாறி இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறார்கள். குறிப்பாக அடுத்த கட்ட பணிகள் செட்டி தெரு, பஜார் தெரு இந்த இடங்களிலே பணி செய்யும் போது வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் அசௌகரியம் இல்லாத அளவிற்கு திட்டமிட்டு ஒரு ஒரு பார்ட்டா செய்யணும். இந்த மழை காலத்தை செய்யாம மழை முடிந்த பிறகு கொஞ்சம் வெயில் அடிக்கும் போது ஒரு பார்ட்டு முடிச்சுட்டு அடுத்த பார்ட், ஒரு பார்ட் முடிச்சு அடுத்த பார்ட், இப்படி இந்த பணிகள் செய்யப்படுவதுதான் என்னுடைய கோரிக்கை. இதை மாவட்ட நிர்வாகத்துக்கு சொல்லுவோம், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கு நாங்கள் சொல்லுவோம்.